நாளைக்கு மே ஒன்று பிறக்கிறது. இப்போ சம்மரானது கொஞ்சம் கடுமையாக போயின்ட்டுருக்கு. ஏப்ரல் மேல மேலேருந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மேலே வந்து கூடிய மட்டும் ஃபஸ்ட் வீக்லேருந்து மே மாதம் ஃபுல்லாகவே காலம் வந்து காலம்பரை வந்து ஒரு பன்னெண்டு மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும், அல்லது பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் வயசானவா முடியாதவா குழந்தைகள்லாம் வெளியில் போகாமல் இருந்தால் இந்த சூரிய வெப்பத்துலேருந்து கொஞ்சம் காப்பாற்றி கொள்ள முடியும். நிறைய கு குடிநீர் நிறையா சாதாரண குடிநீர் சாப்பிடுங்கோ, மோர் சாப்பிடுங்கோ, இளநீ கிடச்சா சாப்பிடுங்கோ, பனநுங்கு கிடைச்சா சாப்பிடுங்க, தர்பூசணி கிடைச்சா சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் கிடைச்சா சாப்பிடுங்க, நீர் ஆகாரமாக சாப்பிடுங்கோ. எதுவுமே சாப்பிட்டுருந்தேன்னா கொஞ்சம் நம்ம வெ வெப்பத்தை சமாளிச்சுக்கலாம். வெயில் வெயில்னு சொல்லாமல் இந்த கடுங்கோடையை அக்னி நட்சத்திரம்பா கத்திரிம்பா இதெல்லாமும் நம்ம தப்பிச்சு கோடை மழை ரெண்டு பெய்யணும். பகவானோட வருண பகவானோட அருளால் தப்பிச்சு நம்ம இந்த கோடையில் தப்பிக்கணும். ஒவ்வொன்றையும் நம்ம தப்பிச்சாகணும். தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம் எல்லா டெம்பரேச்சர்களையும் கலந்து இருக்கும். நம்ம நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக் கொள்ளணும். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.